நாரதரே, ஆனால் நாரதரே அமருங்கள். நாரதரே, பாத கமலங்களை நாடி வந்து பணிந்த தங்கள் பதம் தேடி.
வாழ்க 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 வாழ்க.
பாத கமலங்களை நாடி வந்து பணிந்த தங்கள் பதம் தேடி. அந்த அந்த நகை வந்து போதும் நாதா முனிநாதா.
ஐயோ,
அந்த அந்த நகை வந்து போதும் நாதா முனிநாதா. என்ன சுவாமி?
தொல்லை தாங்க முடியல.
ஏன் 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 தங்களை நான் பாதம் பணிகின்றேன் அல்லவா?
என்ன என்ன பண்றாங்க பாத்தியா?
நீங்க ஏன் எழுந்துச்சீங்க?
என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்?
யார் பண்ணது?
ரெண்டு பேரும்
ஏன் சாமி அவர் பாட்டை நிறுத்தி
பாத்தியா?
என்ன பண்ணாங்க?
என் ஸ்தலத்தை பெற்று ஆட்டுகின்றார்கள்.
நாங்க சென்ட் புடிச்சு ஆட்டணுமா?
டேய் சேனை இல்லடா.
நாங்க எந்த சென்ட் புடிச்சு ஆட்டணும்?
டேய் ஸ்தனம் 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 என்றால் உறுப்பு.
அப்படி என்றால் உறுப்பா எப்ப போடுவ?
காலைல 10 மணிக்கு போடுவான்.
அப்ப நம்ம கொண்டு போய் வெளியே
யாரும்
பால் வருதா?
ஆயிட்டா நீங்க கேக்குறேன்.
ஆட மாட போறதுக்கு உறுப்புனா உறுப்பு.
நான் யார் என்று தெரியாமல் நீங்கள்
அங்கம்.
சரி நீ பாடு,
விளையாடுகின்றீர்கள்.
ஏய், சாபத்தை கொடுத்துருவேன்.
அவர் நேர்ந்தால் ஜாக்கிரதை.
நீ பாடு சாமி.
நாரதரே, யாருக்கும் சிலை வணங்காத என் கரம் என் சிரம் தங்களை வணங்குகின்றது. ஒழுங்கா இருக்குடா.
பத்மாசுரா, என்றும் நலமோடும் வளமோடும் நீண்ட ஆயுள் பெற்று எங்கன்னா சும்மா இருக்கிறான். உன்னை வாழ்த்தும் போது இந்த பக்கம்
ஏண்டா என்னங்கடா? ஏண்டா சும்மா
என்றும் நலமோடு இருக்க வேண்டும். கவலை வேண்டாம், நான் வந்து விட்டேன். கவலை.
என்ன?
என்ன பைத்தியம்
போலாம், அவர் தட்டுங்க.
அப்ப நான் மென்டலா?
என்னடா
நான் எட்டு தானே இருக்கிறேன்.
ஒழுங்கா
நீட்டியா இருக்க?
நான் எங்க உன்னாச்சா?
சாபத்தை கொடுத்துருவேன்.
என் கை உன்னை எட்டுதா? நான் எப்படி இருப்பேன்? நான் எட்டு தானே இருக்கிறேன்.
பயம் இருக்கணும்.
நாரதரே, நீங்கள் மூன்று உலகமும் சென்று வருகின்றீர்கள்.
பத்மாசுரா,
இந்த மூன்று உலகத்திலேயும்
ஆடையவே நீ சும்மா இருப்பா. ஏன்னா பைத்தியக்காரன் முடிவு போயிட்டானுங்க. ஆத்துக்கிட்ட ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க மாத்தி மாத்தி. என்னடா என்னை பற்றி உனக்கு தெரியாது.
என் கை உன் மேல போட்டுருக்கோம். என்ன
சாபத்தை கொடுத்துருவேன்.
நான் சாப்பிட்டு விடுவேன்.
அதை செய்யுங்க முன்ன, அதை செய்யுங்க முன்ன செய்யுங்க.
என்ன சாப்பிட்டுருவேன்?
அவரை பத்தி உங்களுக்கு தெரியும்.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. பொறுமையா இருக்க, பொறுமையா இருப்பேன்.
என்ன பண்ற?
பொறுமை அதிகமான சாபத்தை கொடுப்பேன்.
நான் சாப்பிட்டு விடுவேன்.
என்ன சாப்பிட்டுருவேன்?
என்ன பண்ணுவ நீ?
சாபம்.
நீ
சாப்பாடு போன சாப்பிடுறதுக்கு இது
சிரிக்காது. நீ சாப்பிடு.
ஏய் வாடாண்டா, ஏய் அவரை வச்சுக்காரா, ஏய் வாடாண்டா, அவர் மகாமுனிடா.
நீ
என்னை பற்றி நீ அறிய வேண்டும்.
என் கோபத்துல கேடாத.
கோமணத்தையா?
கோமணத்தை நாங்க யாரும் கிளறல.
டேய்,
அவ்வளவு நாத்து மண்ணாடாது.
என்னை பற்றி நீ அறிந்து கொள்ள வேண்டும். இவர் என்னடா இப்போதே பார், நீ வாய் திறந்து பேச முடியாமல் ஒரு ஊமையாக போக வேண்டும். முடிக்கட்டும். ஓம் நமச்சிவாய ஊமையாக போக வேண்டும். நமோ நாராயண. போடா.
வாய் பேச முடியுமா?
ஏய்,
நான் அப்பவே சொன்னேன், அவர் மகாமுனிவர் கோபக்காரு, வச்சுக்காதன்னு சொன்னேன்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
என் வார்த்தை கேட்டியா? டேய், அந்த அவரு கால விடடா, அவர் கால விடு.
தெரிஞ்சுக்கிட்டியா? என்னடா
வானா ஏன்டா டேய், நான் அப்பயே வானான்னு சொன்ன கேட்டேன்.
உன் சாபத்தை மாற்ற முடியாது.
என்னடா
ஊமையா மிரட்டுற பயமா? இப்ப வணங்குற இல்ல பயம்.
அவரை வணங்க அப்பதான் ஆபத்தை வாபஸ் வாங்க.
ஏதோ வாந்தி எடுக்க போறியா?
பாரு.
ஓ அடடா, பாட்டு பாட்டு பாட போறானா?
ஐயோ,
உங்களை பாட்டு பாடி வணங்கலாம்.
இனிமையா பாடினாலே 10 பேர் இந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த ஊமை பாடி யாரா பாடி? ஓ, போறவங்கள உட்காரங்கள பாடுவியா? நல்லா பாடுவியா? அருமையா பாடுவியா? சரி, பாடி பார்க்கலாம். என்னடா என்னது?
கடையில போய் சோடா வாங்கிட்டு வர சொல்றான்.
சோடா வாங்கி கொடுத்தாதான் நல்லா பாடுவீங்களா? தொண்டை சரி சரி, வாயில கொடுங்கப்பா.
தொண்டை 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 வேற.
தொண்டையா? நெஞ்சு குஞ்சியாடா
ஓ கிஞ்சி சோடாவா?
ஐயோ நாராயணா, இவன் மாட்டிக்கிறேன். நல்லா இருக்கும். சரி,
ஆம்பளை சோடா வேணுமா பொம்பளை சோடா வேணுமா?
அது ஏ சாமி, அது ஒண்ணு ரெண்டு பேரும் ஒண்ணு தான் புரியுது. அது
நம்மளுக்கு புரிய மாட்டேதான்.
ஆம்பளை சோடா வேணுமா பொம்பளை சோடா வேணுமா?
என்ன சொன்னது? போலாம் நீ அப்படி சொல்ல, இனிமே எது கூப்பிட்ட மாதிரியே தெரிஞ்சுது. வாப்பாய் வந்துருவோம், எம்மா நேரம் ஆகும்?
இரு போலான்றான்.
இந்த வா ஊர்ல எடுத்துக்கிச்சா
ஆம்பளை சோடா வேணுமா பொம்பளை சோடா வேணுமா?
வாடா. என்ன டேய், அப்படியே வாடான்றான்.
ஏங்க சாமி கிட்ட வாங்குறான். கிட்ட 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 வா.
ஊமை எது சொன்னாலும் எந்த கேஸும் இருக்காது.
ஏம்பா ஒரு சோடா வேண்டாங்கப்பா.
இந்த சோடா வேணுமா? எந்த சோடா?
சோடா இல்ல.
ஆஹா.
சரி
பொம்பளை சோடா, பொம்பளை சோடா.
இப்படி தூக்குறதுன்னா பொம்பளை சோடா, இப்படி அடிக்கிறதுனா ஆம்பளை சோடா.
பொம்பளை சோடா, பொம்பளை சோடா.
என்ன டேய், ஓபன் பண்ணணும்.
சரி அப்பா, எனக்கு தெரியல, பூலோகவாசி உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியவில்லை.
ஓபன் ஓபன்.
சரி
டேய், அட யாரா அட விருந்தாளிக்கு பிறந்தவனே, பூலோகத்து மக்கள்னு சொல்றாரு.
டேய்
நீ பேசாத. என் மூஞ்சி அதிகம் பாரு, தேவடியாளுக்கு பிறந்தது. என்ன பேசுனது? இப்படியே பேசுறாரு.
சரி பாரு. பெட்டி ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஏதோ தெரிஞ்சளவு பாட போறாரு.
சரி சரி.
அழகாக ஏழிசை இசைத்து காட்டுவார்.
எவனாங்கிடு வந்து கேட்கறோமா, அவன் கேட்கணும். நீங்க என்ன கேக்குறீங்க?
பெட்டி பெட்டி
அவன் வந்து கேட்க சொல்லு.
தலை தலை தலை
நீ கேளு வந்து எப்படி எப்படி வாசிக்க.
அப்படியா?
அது அவர் தொண்டைக்கு ஏத்த மாதிரி வாசிக்கணுமா? வாசிக்க சொல்றேன், ஊம்பு ஊம்புன்றியா? எப்ப அவன் பார்த்தா நீ செஞ்ச பார்த்த? ஊம்பு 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 ஊம்புன்ற
ஏ, அன்னைக்கு மாடி வந்தாரு, நீங்க வந்தாரு, அது மாதிரி.
அப்படியே குமி குமிக்கு வாசிக்கணுமா? சரி, நான் எப்படி? சையே அப்புறமா சப்பணுமா? நீ தான் சொன்ன சையே அப்புறமா வந்து சப்புன்ற. எனக்கு புரியலன்றியா? சை சப். பாடு பாடு பாடு. சாமி உட்கார வை.
நான் பாடட்டான்றான்.
பாடு பாடு பாடு. சாமியை உட்கார வை.
நான் ஏன் தான் உங்களுக்கு சாபத்தை கொடுத்தேன்னு தெரியல. அதாய்
நல்லா நல்லா பாடு.
ஏய், நல்லா வணங்கி பாடு.
எப்பா பாடுறா, எப்பா பாடுறா. வாழ்க வாழ்க.
தொட்டு வாங்க, தொட்டு வாங்க. தொட்டு தொட்டு. என்ன வியாதி பிடிச்ச மாதிரி வாங்க எனக்கு. சாமி சாமி. பாடு பாடு. மக்கள் என்னதா? சாமியா? சாமியை கும்பிடுறியா? இந்த சொல்ற கரிமாந்திரம் ஒண்ணும் புரியல. நான் என்ன சொல்றேன்? நான் காது கேட்க செல்வன், நீ செந்தமிழ் செல்வன். சாமியா கும்பிடுற.
பாடு, நல்லா பாடுங்க. மக்களுக்கு புரியுற மாதிரி பாடு.
பாபா.
தலைவா, அவர் கொஞ்சம் பாத்துக்கா.
யாரு பாப்பா? யார் பாப்பாடா? ஏன் பாப்பா? ஏய், யாரு பாப்பா? இருங்க இருங்க. ஏய், யாரு பாப்பா?
போடா
ஏய், யாரு பாப்பா?
டேய், ஆனா ஒண்ணுடா, எப்ப எங்களுக்கு புரியுதே இல்லையோ, உனக்கு நீ பாடுறது இவருக்கு தானே புரியுது. இடம் மாதிரி உட்காந்துக்கிறாரு.
போடா அங்கே மூட்டை போடா.
அதேதான். டேய், என்னது?
ஓ நல்லா பாபா நல்லா போடா.
யாரு பாப்பாவாடா?
பாபாவா பாபாங்க
ஏய், எங்க பாப்பா உனக்கு கொடுத்தா என்ன பண்ணுவ? தாலி கட்ட போற நீங்க.
ஏய் ஏய், 3 முச்சு போட போறானா அவன்?
என்ன மூணு?
எங்க கையை காட்டுறான் பாரு, முச்சு அங்கதான் போடுவ நீ.
போடா.
டேய், என்ன காதுல அவங்களுக்கு கேட்கல, எனக்கு புரியுற மாதிரி சொல்லு. பாப்பா, உன் பாப்பா.
டேய்
3 முச்சி கழுத்துல போடுவியா?
டேய் மூணு முச்சி இல்லடா, என்னடா நீ மூணு என்னது?
இன்னும்
ரெண்டு குண்டு ஒரு தாலி.
நீ இங்க இருக்க வேண்டிய வேலூர் ஜெயில இருக்கண்டா வக்கால ஓடி நீ இட்டுமா மாட்டாங்க. இது மாதிரி பேசுற பாரு, நல்லா பேசுற நீ. அப்புறம்
சரி, அப்படியே கொடுத்தா என்ன பண்ணுவ? பாப்பாவை திருமணமாக்கி
வண்டியில் வண்டியில் இட்டு போவாங்க.
இருசக்கர வாகனம் கொடுத்தா வண்டியில போவீங்க, கூட்டிட்டு போவீங்க. போயிட்டு
வீட்டுக்கு இட்டுன்னு வந்துருவாரு.
கதவை திறந்துட்டு உள்ள வராங்க, ரூமுக்கு வராங்க. அப்படி உடனே நீ என்ன பண்ணுவ?
ம். ரூம்ல கட்டில உட்காந்துருப்பாரு இவரு.
இப்படியாடா உக்காந்துருப்ப? மெண்டலாடா நீ? பொண்ணு பால் எடுத்துன்னு வரும்.
கட்டில் உட்காந்துருப்பாரு. தட்டு தட்டு. ஆ ஆ ஆ
ஆ, ஆ. நல்லா தாங்க இருக்கு.
தட்டு. தட்டு. இல்லை இல்லை.
பால் பால் பால்.
ஒரு சொம்பு நிறைய பால். ஆ. ஓ, இங்க எங்கடா மாட்டுல போய் பால் கறந்து எடுத்து வராங்க.
மடியில பசுமாட்டு
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆவி.
ஆவில் பாரு, பால் சூடா எண்ணெய் காய்ச்சி எடுத்து வரணும். இல்லை இல்லை, வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
ஆ ஆ ஆ, நேந்திரம் பழம். ஆ
ஏங்க சின்ன சைஸ் ஆகுது, இப்படித்தான் இருக்குமா? ஓ, கேரளாவில இருந்து வர பழமா?
அப்புறம்
குடிக்கிறது உரிச்சு முடியும்.
முடியும்.
அதான் உரிச்சு.
அப்படித்தான் ஊட்டி.
ஏய், துண்ண முடியும்.
ஆ ஆ ஆ ஆ திராட்சை திராட்சை.
அறுப்பு அறுப்பு அறுப்பு
ஆ திராட்சை ஆப்பிள். இது சாத்துக்குடி ஆப்பிள். ஆ இது யார் இது?
அறுப்பு அறுப்பு.
ஆப்பிள் ஆப்பிளியா?
கருப்பு திராட்சையா?
ஆ
கருப்பு திராட்சை, கருப்பு திராட்சை. மெண்டல் தாண்டா நாங்களாம்.
அப்புறம் கோதை கோதை
இது வத்தி வத்தி.
மெழுகு வத்தி.
ஆ ஆ வத்தி வத்தி. வாசனை வாசனை வத்தி.
வத்தி வத்தியா?
ஆ ஆ
கோது
ஊது வத்தி.
ஆ
கொளுத்தி வச்சிருவீங்க.
அப்படியா?
ஆ பாப்பா பால் ஊற்றின்னு வரும். எடுத்து வச்சுட்டு அவங்க பாப்பா போய் கூப்பிட்டு வருவார். வா உட்காருமா. இரு உட்காரு. இரு இரு, நீ உட்காரு. இரு இருமா, நாங்களும் எங்க பாப்பா
ஏய், அவன்கிட்ட கேட்டா
கலர் கலர்.
போலாம்.
இப்படி உட்கார.
கதவை சாத்துறாரு. ஆமா, இந்த இடத்துல இந்த சத்தம் நடக்குமா? இந்த சத்தம் ஒண்ணு வருது. கதவை சாத்துறது, கதவை சாத்துற சத்தம்.
கலர்.
தண்ணி குஞ்சி
கண்ணு
கொஞ்சம்
கண்ணு
கண்ணே கண்ணே மணியே மணியே.
நனி குஞ்சி
குயிலே குயிலே. குயிலே.
அவ்வளமே.
அத வசந்த கேட்டோன்னே நாய் கொலைக்குது.
லைட் ஆஃப் பண்ணிட்டாரு.
ஏத்துத்தா ஏத்துத்து.
ஏன் சாமி, ஏன் சாமி
பாப்பா கொடுத்து நீங்க திருமணமாகி முதல் கொண்டு போயிட்டீங்க. உனக்கு ஏன்டா சாபம் இப்படி வாய் திறந்து பேச கணக்கு போடா.
ஏங்க
தரப்போக நான் என்
சாமி, நீ யாரு எவருன்னு தெரியாம உங்க மவுத்தே மவுத்துங்க.
என்னடா அறிவிட்ட முண்டம் கேட்டியா? இனிமே மரியாதை பேச வேண்டும். பத்மாசுரா, அதாவது உண்மைதான்.
அருளே, நீங்கள் மூன்று உலகம் சென்று வரக்கூடியவர்கள். இந்த மூன்று உலகத்திலேயும் இந்த பத்மாசுரனை பற்றி என் பெருமை, என் கீர்த்தி, என் புகழ் இவர்களை பேசுகின்றார் உலகில்.
என்ன சொல்கிறார்கள்?
என்ன பேசுகின்றார், என்ன பேசுகின்றார் உலகில், உலகில், உலகில் என்ன பேசுகின்றார்?
உன் பெருமையும் புகழும் கொடிகட்டி பறக்கின்றது.
ஆமா,
பத்மாசுரா, உன்னை காண வேண்டும் என்று உடல் மகிழ்ந்து வந்தேன். உன்னை காண வேண்டும் என்று உடல் மகிழ்ந்து வந்தேன். நின்னையே தெய்வம் என்று போற்றி பாடுகின்றார். நின்னையே தெய்வம் என்று பத்மாசூரணி, நின்னையே தெய்வம் என்று. அழகாக வந்தேன். உன் நாட்டு மக்கள் எல்லோரும் பத்மாசூரன் வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்துகின்றார்கள். அது மட்டும்தானா, உலகம் விட்டு இந்திரலோகம் சென்று
சாபாஷ்.
என்ன சொல்றாங்க?
தேவத்தேவன் தெய்வேந்திரன் அனைத்து தேவர்களும் அந்தரத்தில் உள்ள இந்திராணி தேவர்களும் அந்தரத்தில் உள்ள இந்திராணி தேவர்களும் நின்னையே தெய்வம் என்று போற்றி பாடுகின்றார். நின்னையே தெய்வம் என்று பத்மாசூரனை, நின்னையே தெய்வம் என்று. 30 தேவர் தேவத்தலைவன் தெய்வேந்திரன் அனைவரும் வாயார வாழ்த்துகின்றார்கள்.
சாபாஷ்.
அப்படி உன் பெருமையும் புகழையும் அறிந்துத்தான் உன்னை பார்க்க நான் இங்கு வந்தேன். என்னை சாட்டை கொண்டு வாக்கி வைத்து விட்டார்.
தெரியாமல் நடந்து விட்டது, தெரியாமல் நடந்து விட்டது.
அப்படியே சரி, பரவாயில்லை. அது பலம் இருக்கிறது. பலம் பெற்றிருக்கிறாயா?
வரமா ஐயா, வரம் எதற்கு?
பலம், ஓஹோ, பலம் எதுவரை இருக்கும்?
பலம் இருக்கின்றது.
இளமை இருக்கும் வரை பலம் இருக்கும்.
ஆமா.
இளமை குன்றி முதுமை விட்டால் பலமெல்லாம் குன்றிவிடும்.
குன்றிவிடும்.
அதனால் யாரை அடித்து இம்சித்தாயோ அதே தேவனுக்கு எதிரியாக மாறுவார்கள். அப்படி எதிரியாக மாறிவிட்டால் உன் உயிர் போய்விடும்.
ஆஹா,
அதனால நீ வரபலம் பெற வேண்டும்.
அதுக்கு என்ன செய்வது?
வரமா யாரிடத்திலே எங்கே எப்படி பெற வேண்டும்?
யார் என்ன வரம் கேட்டாமல் தட்டாமல் கொடுப்பது கைலைமலை வாசன் ஈசன் சிவகாமி ஈசன் மும்மூர்த்தியில் முதல்வன் படியிறக்கும் கர்த்தன் மகேசன் பரமேசன் அபிராமேஸ்வரன்.
பரமேஸ்வரன், அபிராமேஸ்வரன்,
அவர்தான் என்ன வரம் கேட்டாலும் யார் என்ன கேட்டாலும் தட்டாமல் கொடுப்பவர்.
தட்டான் என்று சொல்லக்கூடியவர் உலகில்
ஆமா, கைலாயம் செல் வரம் வாங்க வேண்டும். நான் சொல்ற மாதிரி வரம்.
நாரதரே, நான் என்ன வரம் வாங்க வேண்டும்? நான் அழியாமல் இருக்கணும்.
ஆமா, எத்தனையோ அரக்கர்கள் வரமாங்க தெரியாமல் வரமாங்கி அதனாலேயே மாண்டு போனார்கள்.
எல்லாம் மாண்டு விட்டார்கள்.
ஆமா, அதனால நீ நான் சொல்ற மாதிரி வரம் வாங்கினால் உன்னை அழிக்க யாராலும் முடியாது.
என்ன வரம் சொல்லுங்க சுவாமி.
நீ சாகாவரம் வேகாவுடல் போகாத செல்வம்.
எப்ப
அப்படி
அப்படிப்பட்ட வரத்தை பெற வேண்டும்.
அப்படி நான் கேட்டு ஈசன் தரவில்லை என்றால்
கண்டிப்பாக தருவார். இரண்டாவது, எந்த நேரத்திலும் எந்த உருவத்தையும் மாற்றும் சக்தியை வரமாக பெற வேண்டும் நினைத்த நேரத்தில்.
இரண்டாவது வரம்
மூன்றாவது வரம் முக்கியமான வரம்.
என்ன?
அதாவது போர்க்களம் சென்று உன் உடல் தேகத்தோடு வாழத்து போர் புரியக்கூடாது.
என்று
உன்னை எதிரி உன்னை கண்டாலே பயந்து ஓட வேண்டும்.
எதிரி என்று ஒருவன் தோன்றும் காலத்திலே அவனோடு எதிர் நின்று யுத்தம் செய்வதை விட
விட உன்னை பார்த்தாலே பயந்து ஓடுகின்ற வரம் ஒரு நல்ல வரம்.
என்ன வரம்?
என்ன தெரியுமா? உன் வலக்கரத்தை யார் தலைமீது வைத்தாலும் அவன் பற்றி எரிய வேண்டும் என்ற வரத்தை மட்டும் நீ வாங்கிவிட்டால், ஆமா, முக்கியமான வரம்.
இது மூன்றாவது வரம்.
இந்த வரத்தை நீ பெற்றுவிட்டால் அனைவரையும்
விட்டால் இந்த உலகத்திலே என்ன வெல்லவோ கொல்லவோ யாராலும் முடியாது.
யாராலும் முடியாது.
தேவர் முனிவர் யாருமே எனக்கு அடிமை.
அடிமை.
நாரதரே, நல்ல நேரத்தில் வந்தீர்கள், தக்க உபாயம் தெரிவித்தீர்கள்.
ஆஹா, உண்மைதான்.
இப்போதே புறப்படுகிறேன் கைலாயம்.
புறப்படு,
வரத்தை வாங்கி வெற்றியோடு வருகிறேன்.
சென்று வா.
சென்று வருகிறேன், வருகிறேன்.
நலமோடு வாழ்க.
நீங்க சென்று வாருங்கள் சுவாமி. நீங்க யாரோ எவரோன்னு சொல்லி பார்த்துக்கிட்டேன்.
ஆமா, உண்மை.
இப்பதான் உங்க மகிமே தெரியுது. நல்ல உபகாரம் தான் செஞ்சுக்கிறீங்க. ஆனா எனக்கு ஒரு வர வேண்டும்.
உனக்கு என்னடா வர வேண்டும்?
முதல்ல நீ உள்ள போய் வர வேண்டும்.
நான் எங்கிருந்து பிடிக்கலடா.
ஐயோ, இப்ப நல்லா இருந்தவரை ஏதாவது வரம் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
எல்லாருமே கிளப்பி விட்டு அடிச்சிட்டேன்.
அப்புறம் யாரு பேசுவீங்க?
அதனால
அவர் வந்த பிறகு அப்புறமா வர வேண்டாம்.
சந்தோஷம்.
இப்போ உள்ள போய் வர வேண்டும்.
செல்லுகின்றான் அபிராமி ஈஸ்வரர்.
ஆமா,
வரத்தை கொடுக்கின்றாரா இல்லை வராமல் இருக்கின்றாரா பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
சாரி.
பார்க்கலாம். ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
சாமி வாங்க.
என்னடா என்னடா
நீ பைக்கில் வந்தீங்களா வேனில் வந்தீங்களா?
வேன்ல வந்தோம்.
நான் சைக்கிள் வந்தேனே.
நீ ஏன் சைக்கிள்ல வந்த?
நான் சைக்கிளில் வந்தேங்க.
நீ ஏன்டா வேனோட ஏன்டா நீ சைக்கிள்ல வந்த?
ஐயோ, வேனை விட பெட்ரோல் போடணும், டீசல் போடணும், ஆயில் போடணும், காற்று பிடிக்கணும், பஞ்சர் ஓட்டணும், இதெல்லாம். நான் சைக்கிளில் வந்தேன்.
ஓஹோ, எத்தனை வந்தீங்க?
எத்தனை பேர் வந்தேன்னு கேட்டீங்களா? நான் ஒரு ஆள் வந்தேங்க. ஏன் மச்சான் இங்க வா.
அத்தனை பேர் வந்தீங்கன்னா ஒரு ஆள் வந்தேன்ற
என்ன
இப்போ நீ சைக்கிளில் வர, எத்தனை பேர் ஏற்றின்னு வருவேன் சைக்கிளில்?
அந்த ஒரு ஆளு ரெண்டு ஆளு
ஒரு ஆள் தான் ஏற்ற முடியும். ஒரு ஆள் தான் ஏற்ற முடியும்.
ஒரு ஆள்?
பின்னாடி ஒரு ஆள் தான் உட்கார முடியும், ஏற்றி வர முடியும்.
நான் 19 பேர் ஏற்றின்னு வந்தேன்.
ஏய், சைக்கிள்ல எப்படிடா 19 பேர் ஏற்றுவ?
2 வீலு, ஒரு ஆண்பர், பெடல் கட்டை. இதான் அந்த சைக்கிளில் 19 பேர் ஏற்றின்னு வந்தேன் நான்.
எப்படியா? எனக்கே ஆச்சரியமா இருக்கிறா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஓ, உனக்கு ஆச்சரியமாகுதா?
நாங்க அத்தனை பேர் தான், நாங்க 19 பேர் தான் வேன்ல வந்தோம்.
ஆமா,
நீ சைக்கிளை எப்படி 19 பேர் ஏற்றிட்டு வந்த?
நான் ஏற்றின்னு வந்தேன்.
என்னடா அப்படி ஒரு சைக்கிள், என்ன சைக்கிள் அது?
ஐயோ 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 ஐயோ, இதோ வரேன் இருங்க.
ஆச்சரியமா இருக்குது. இது வரைக்கும் சைக்கிள் நான் பார்த்ததே இல்லையே. ஒரு சைக்கிள் இருவர் போகலாம், மூவர் போகலாம், 19 பேர் எப்படி போக முடியும்?
ஒரு சைக்கிள் 19 பேர் ஏற்றாங்க.
ஆச்சரியம்.
ஆசிஷியம் பாருங்க.
அது ஏன் சாமர்த்தியங்க?
விடுறா.
ரெண்டு வீல் போட்ட வண்டியில 19 பேர் ஏற்றின்னு வந்தேன்னா
ஆமா.
சரி, எப்படி ஏற்றி வந்த?
எப்படி ஏற்றின்னு வந்தேன்? நான் ஆண்பரை பிடிச்சின்னு நான் ஓட்டின்னு வந்தேன்.
சரி, ஒரு ஆள் தான்.
நான் ஒரு ஆள்.
ம்
19 பேர் நல்லா கணக்கு வச்சுக்க.
ம் நீ ஒரு ஆளு, மீதி 18 பேரா 19 பேரா?
நான் ஒரு ஆள். 18 பேர்.
18 பேர் எத்தனை? உன்னோட சேர்த்து 19.
எங்கன்னு கேளு, நீ எங்கன்னு கேளு.
எங்க 18 பேரு?
நீ 9, நீ 9 முன்ன ஏற்றிக்கிறேன்.
நான் 9ஆடா?
இவன் ஒரு 9 பின்னால் ஏற்றிக்கினேன்.
ஏய்,
9 9 நான் ஒரு ஆள்.
18 10. அப்படி
நாங்கள் ரெண்டு பேரும் 9 அவனுக்கா?
நான் சொன்னேன்னா கணக்கு சரியா வரும்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று.
19 பேர் ஏற்றின்னு வந்தேனா இல்லையா?
இல்லை, நாங்கள் பின்னாடி பின்னாடி உட்காந்து
நான் 19 பேர் ஏற்றின்னு வந்தேனா இல்லையா?
ஏற்றி வந்தடா.
நீ 9, நீ ஒரு 9.
டேய், இவங்கிட்ட சொன்னா இன்னும் மானம் போயிடும்.
ஏய், ஆ ஆ
நாராயணம் நாராயணம் வருகிறான். அவன்கிட்ட பேசி.
சாராயம் வைக்கிறியா?
சாராயம் விற்கிறாரு, வாங்கி போறியா? வந்து
சாப்பிடக்கூடாது, கூப்பிடுறாரு.
வா.